மக்கள் தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். ருக்மிணி கிருஷ்ணன் திருமண வைபவத்தை நாம் கேட்டுக்கொண்டிருக்கின்றோம். இன்று அதனுடைய அற்புதமான நிறைவு பகுதி. அதாவது திரைப்படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அந்த நிறைவு பகுதி கிளைமேக்ஸ் ரொம்ப அழகா இருக்கும் இல்லையா? அது மாதிரி ஒரு சுபத்தோடு மங்களத்தோடு நிறைவு பெறும் இந்த திருக்கல்யாண வைபவம். அம்பிகை, அதாவது அம்பிகை கார்த்தியாயனையை வணங்குகின்றாள். ருக்மிணி பிராட்டி வணங்கி விட்டு திரும்புகின்றாள். அப்பவரை கிருஷ்ணர் வரல. இன்னும் கொஞ்ச நேரத்துல அவள் அந்த திருமண வைபவம் நடக்கவிருக்கும் அந்த மண்டபத்தை அவள் அடைய வேண்டும். அவ்வளோ ஒரு அற்புதமான அலங்காரம் அந்த மண்டபத்தில். அங்கே சிசுபாலன் மாப்பிள்ளை கோலத்தோடு காத்து கொண்டிருக்கின்றான். ஆனால் கொஞ்சம் பயத்தோட தான். இப்ப ருக்மிணிக்கு அதுவரை பயமே இல்லை. ஆனா இதுக்கப்புறம் எங்க அவனோட அந்த திருமணம் ஆயிடுமோ, அப்படி ஒரு திருமணமோ வாழ்க்கையோ தேவையே இல்லை என்று மனம் முழுக்க கிருஷ்ணனை நினைத்து கிருஷ்ணா அப்படின்னு வேண்டிக் கொண்டு வருகின்றாள். அப்படி வரும்பொழுது ரதத்துல ஒருத்தர் ரொம்ப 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 வேகமா வராரு. வந்தவர் அப்படியே ருக்மிணியை தூக்கி கொண்டு அனைவரும் பார்க்க அந்த ஊரை விட்டு வருகின்றார். அவளுக்கு புரிஞ்சிடுச்சு அதுதான் கிருஷ்ணன் என்று. ஏனென்றால் அவர் அவளை தூக்கிய உடனே அவள் மனம் முழுக்க இது எங்கேயோ பூர்வ பந்த சொந்தம் என்பது தெரிந்து விட்டது. அவள் மனம் முழுக்க தியானித்துக் கொண்டிருந்த கிருஷ்ணன் அவனாக மட்டும்தான் இருக்க முடியும். சாக்ஷாத் மகாலட்சுமியின் அவதாரத்தை கிருஷ்ணன் அன்றி வேறு யார் தூக்கி கொண்டு செல்ல முடியும்? அந்த திராணி இந்த உலகத்தில் யாருக்கு உள்ளது? அவ பாருங்க, நினைச்சிருந்தா அந்த பாகவதரோட ஒரு மாறு வேடம் போட்டுக்கொண்டு கூட அவள் வெளியே சென்றிருக்கலாம் ஒளிந்து கொண்டு. ஆனா அப்படி போல. ஏன்? அவள் ஒரு க்ஷத்திரிய பெண், அதாவது ராஜகுல வம்சத்தில் பிறந்தவள் என்பதால் கிருஷ்ணனை வந்து அனைவர் முன்னே வந்து என்னை எடுத்து சென்று என்னை திருமணம் செய்து கொள்ள சொல்லுங்கள், அதுதான் கிருஷ்ணனுடைய வீரத்திற்கு பெருமை. என்னுடைய அஞ்சு அண்ணன் என்ன என்ன சொல்லுவாங்கன்னா, கிருஷ்ணன் பாத்தீங்களா பயந்து போய் எங்க பொண்ணை தூக்கிட்டு போயிட்டாரு, வர சொல்லிட்டாருன்னு நினைப்பாங்க. ஆனா இங்க வந்து என்னுடைய இடத்தில் வந்து கிருஷ்ணனை தூக்கி கொண்டு செல்ல வேண்டும் அப்படின்ற அவளுடைய ஆசையை கிருஷ்ணன் வருகின்றான். அவன் எந்த அளவு விளையாட்டு குழந்தையோ அந்த அளவு வீரமும் உண்டுதானே. அவன் வருகின்றான். வந்தவன் ருக்மிணியை அனைவரும் பார்க்க யாராலும் அவனை எதிர்த்து போராடக்கூட முடியவில்லை. அப்படியே ருக்மிணி பிராட்டியை தூக்கி கொண்டு சென்றான். அந்த இடத்துல ரொம்ப அழகா துவாரகையில் திருமணம் செய்து கொண்டு அவளோடு நிறைய குழந்தைகள் பெற்று வாழ்கின்றான். அதாவது தேவகிக்கு அடிக்கடி கதவை திறந்தாலே விளையாட்டா சொல்லுவாங்க, கிருஷ்ணன் வந்து யாராவது ஒரு பெண்ணை திருமணம் செய்து கொண்டு வருவானா, அம்மா இன்னைக்கு இதுதான் உன்னுடைய மாட்டுப்பெண், இதுதான் உன்னுடைய மாட்டுப்பெண், மாற்றுப்பெண்ன்றதுன்னா காலத்தால மருவி மாட்டுப்பெண் என்று மாறியது. இப்படி அடிக்கடி வருவார்களாம். அப்படி கிருஷ்ணன் ஆரம்பித்த அந்த பழக்கத்திற்கு முதல் முதலில் நடந்தது, அதாவது ருக்மிணி கிட்ட அழகா அழைத்து கொண்டு போய் தேவகி கிட்டையும் வசுதேவர் கிட்டையும் இதுதான் உன்னுடைய மாட்டுப்பெண் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு அந்த கிருஷ்ணா அவதாரத்தில் அவருடைய அந்த மகாராணி பட்டத்து மகிஷி யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா ருக்மிணி பிராட்டி. அவளை அழகாக அறிமுகம் செய்கின்றார். இப்படியாக rukmini kalyanam வைபோகமே, கிருஷ்ணா கல்யாண வைபோகமே அப்படின்னு ரொம்ப அழகா அந்த திருமணமானது நடந்தது. அவனுடைய திருமணம் மட்டுமல்ல, அவனுடைய தமக்கையாம் சுபத்ரையனுடைய திருமணத்தையும் இந்த மாதிரி ஒரு சுவாரஸ்யத்தோடு எங்கே துரியோதனனோடு அவளுடைய திருமணம் நடக்க இருந்த தருணத்தில் தான் வந்து அர்ஜுனனோடு கிருஷ்ண பகவான் வந்து அற்புதமாக அந்த திருமணத்தையும் நடத்தி வைத்தார். இது அடுத்தது. அது மட்டுமல்ல, இது முடிந்தவுடனே இன்னொரு தருணத்தில் அந்த சிசுபாலனை கிருஷ்ணன் வதம் செய்கின்றார். இந்த அழகான வாழ்க்கையை பார்த்து காலத்தால் ருக்மியும் கிருஷ்ணனும் ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா நட்பு கொள்கிறார்கள். அதனுடைய தொடர்ச்சி தான் கிருஷ்ணனுக்கும் ருக்மிக்கும் ருக்மிணிக்கும் பிறக்கின்ற அந்த பிரத்யும்னன்ற குழந்தைக்கு ருக்மியினுடைய மகளாம் ருக்மாவதியை திருமணம் செய்து கொடுக்கிறார்கள். இப்படியாக இந்த திருமணம் அப்படின்றது பார்த்தீங்கன்னா வம்சமாக எந்த ஒரு திருமணம் இருந்தாலும் பார்த்தீங்கன்னா அவர்களுடைய அந்த மங்கள நாளில் வாழை சீப்பு அதெல்லாம் அழகாக அணிவிக்கும் பழக்கம் நம்மிடையே உள்ளது. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, வாழை வாழையாக இந்த குளம் வந்து ரொம்ப அழகா நிறைய நாள் குளம் நல்லபடியாக தழைக்க வேண்டும், அதுதான் அவர்களுக்கு ஒரு அற்புதமான விஷயம். அதனால்தான் நம்முடைய தமிழர்களாகட்டும் பாரதத்திலாகட்டும் நாம் செய்யும் சிறு சிறு ச சடங்குகளுக்கு பின்னால் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகான பொருள் இருக்கும். அப்படியாக அந்த வம்சம் ரொம்பவே நல்லா வந்தது. அடுத்த வம்சம், அதாவது இந்த கிருஷ்ணனுக்கும் ருக்மிக்கும் இருக்கிற அடுத்த வம்சத்துக்கும் அந்த திருமண உறவு அப்படின்றது வந்து நீடித்து வந்தது. இப்படியாக கிருஷ்ணன் ருக்மிணியினுடைய திருமணம் அற்புதமாக நடந்தது. இதெல்லாம் உங்களுக்கு கேட்க கேட்க அந்த கிருஷ்ணன் ருக்மிணியை பார்த்தா ரொம்ப நல்லா இருக்குமே அப்படின்னு நினைச்சீங்கன்னா, நான் ஆரம்பிக்கும் பொழுது சொன்னதுதான் நிறைவு பகுதியிலையும் சொல்றது. வேங்கட கிருஷ்ணன் ருக்மிணி தேவியோடு, மகன் பிரத்யும்னனோடு, பேரன் அனிருதனோடு, தன்னுடைய சகோதரன் பலராமரோடு ரொம்ப அற்புதமாக நூத்தி எட்டு திவ்ய தேசத்தில் ஒன்றாம் திரு அல்லிக்கேணியில் அருள்பாலிக்கின்றார். அதுல பார்த்தாலே எவ்வளவு அழகா அந்த திருமண வைபவம் நடந்திருக்கும்னு. இன்னொரு விஷயம், அந்த அழகான சன்னதியே பார்த்தீங்கன்னா ஒரு தேர் வடிவில இருக்கும். கிருஷ்ணன் எந்த அளவு எளியவன் என்றால் ருக்மிணிக்காக வந்து தூக்கிச் சென்றான். அது மட்டுமா, அந்த அர்ஜுனனுக்கு எல்லாம் வல்ல பரம்பொருள் ஒரு டிரைவர், அதாவது ஒரு சாரதியாக இருந்தவன். இப்படியான பெரிய தெய்வம் நாம் அழைத்தால் நமக்காக வந்து நாம் இடும் பணிகளையும் செய்யும் என்ற அற்புத தெய்வமாம் கிருஷ்ணனின் திருமண வைபவத்தை நாம் அற்புதமாக கேட்டோம். கேட்ட அனைவருக்கும் ருக்மிணி பிராட்டி உடனாய கிருஷ்ணனின் எல்லாவித அருளும் கண்டிப்பாக வரும். ஏன்னா ருக்மிணினாலே யாரு? மகாலட்சுமியினுடைய அம்சம் இல்லையா? இதை கேட்டா என்ன பலன் அப்படின்னா மனம் ரொம்ப அமைதி பெறும். அது மட்டும் அல்ல, குடும்பத்தில் ஒற்றுமை, செல்வ வளம், இது அத்தனையுமே கிடைக்கும். அதனால இந்த அளவு ருக்மிணி பிராட்டியினுடைய இந்த திருமண வைபவத்தை கேட்ட அனைவரும் நாம் இந்த பூ உலகில் வாழ்வாங்கு வாழ்வோம் என சொல்லி உங்களிடம் இருந்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.